அடங்கு. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு
கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது பூத்தத யாரத பார்த்தது? பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம். நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம்? கல்யாண கட்டிக்கிட்டா
இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல
ஆள தூக்குறே.
கொஞ்ச நேரம் பாருடா.
கூடி கேக்குறே.
என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டு ஏணி மாத்திர கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திர.
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது? ஊரெல்லாம் உன்னை பத்தி பெருமைய மெல்ல தோசாக யாருமில்ல
தூது சொல்ல
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதா கண்ணாட போல ஒரு வாசை சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குழலுக்கு
ஆகாது இல்லை. ஆசை இல்லை. கூலி கேட்கிறேன்.
துள்ளி ஓடும் புள்ளி மான மல்லு கேட்டு இழுக்கிற, மாமன் பேசி பேச்ச கேட்டு வேப்ப முத்து இனி.
பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது?
மேல போட்டதாவணி சேலையாகி போனது,
ஆக்கி விடுவதே வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
லா, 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 லா.
நான் வந்துட்டேன். ஆமா, ஆஹா, என் லவ்வரை நான் பார்க்கணுமா இல்லையா? என் லவ்வரை பார்த்துட்டு.
அடுத்த வேலையை நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அம்மா கட்டி காக்கு வீர மகே.
பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்து போல சிங்கத்தான் போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகிற காவ கத்து சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர கட்டமா கிடப்பான்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் புலிதான் உறங்கும்.
சிங்க ரகம் கொடுத்தா சிங்கம் போலே தான் உறங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயணங்கும்.
ஆளுபட்ட குணமெல்லாம் களவாணி பயனடங்கும்.
எருவனுக்கு சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் இவன் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்து போல சிங்கத்தான் போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகிற காவ கத்து சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுரத்தானே தான் கொடுப்பான்.
தன்னானா தனானா. பாத்தியா, என்னை அசிங்கப்படுத்துறியா?
புதுக்கோட்டை சுரேஷ் டிரைவர் தினேஷ்.
என் ரைஸ் முள்ள இப்படி பெல்ட் அந்த கிடக்கு. பொம்பளையெல்லாம் ஜானி போட போலையாத்தா, சாணி தெளிக்க போலையாத்தான்னு டைம் ஆகலையா?
அண்ணே.
இவன் கூடி கட்டான்னு நீங்கள் சிரிக்கிறது எதில் போய் முடியுதுன்னு பார்க்க. என்னைய பொம்பளையெல்லாம் பார்க்கும்போது எங்கனையே பாவம் முந்திரி கொட்டை இடிக்கிறவன்னு நினைப்பீங்க. தப்பு. இந்த உலகத்திலே பெருங்கொண்ட கோடீஸ்வரர் மகன் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நடத்துக்கு வர?
கொஞ்சம் கிட்ட வாவே அளந்துட்டு போவோம். ஏண்டா கேவலப்ப என்ன? எங்க அப்பா பேரு
என்னப்பா?
தம்பி. தம்பி நீ நெஞ்சில கூட அம்மிக்கல போட்டு போ, நான் 10 போட்டாவது காப்பாத்திக்கிறேன் உசுர. நீ தயவு செய்து பேசாத, முறியம் பேச்ச கேட்காத, குருமி தெரிஞ்சு போவேன். அருள் வயசுல மூத்தவன் கூட பார்க்காம உனக்கு அவனுக்கு என்னடா சவால்? அவன் வயசு என்ன வயசு என்னடா?
அப்படியா?
இந்த கடல் அட்டை வேற உயிரை வாங்குறேன். எங்க அப்பா வேற நம்பி ராஜே. கட்டு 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 மியூசிக் போட்டு தரங்கடா. உங்களை வச்சுக்கிட்டு நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி விஜய் டிவியில் போய் பொழப்பேன். டிசுன்னு அடிக்கடா. என்னைக்காவது மைக்கில் கேட்கும் போது ஊர்ல செருப்புடி வாங்க போறேன். ஏண்டா அண்டா முண்டை இருங்கப்பா. சால் அது சோனா வேறன்னா பூரா காமெடி தான். இந்த மதுரை முத்து எனக்கெல்லாம் வேலை கிடையாது. ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டே இருக்கு. எங்க ஏழை என்ன அம்மா வேற சொல்றதுக்குள்ள இடி விழுந்துருச்சாடா ஒத்த பனையில. நீ ஏன்டா எப்போ அடிக்க சொன்னேன் அருள், எப்போ அடிக்கிற? பெரிய ட்ரம்ஸ் சிவமணிகிட்ட ட்ரைனிங் எடுத்தவன் பட படம் நினைச்சு ஐபிஎல் கிரிக்கெட்டை தூக்கி விட போறேன். ஏன்டா ஓட்டு தேரா பிடிச்சவள. எங்க அம்மா பேரு நங்கே மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தப்பாட்டத்துக்கு ஆடுங்க வாவே. அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சான்னு கேட்கறியா பாரு, கேவலம்.
இல்லைண்ணே, மோகினின்னு பேர் இருக்கே, அதனால தான்.
அது கிண்ணி வித்துக்கிட்டு இருந்துச்சு கிளியாஞ்சட்டி பத்துச்சு எங்க ஆத்தா பெரிய இந்த பூக்குழி இறக்குறேன். 7 பிள்ளை வந்ததுக்கு என்னடா அடி அடிக்கிறேன்? இந்தா சாம்பல் ஆட்டுறதுக்கு ஏண்டா பேசாம இருக்கடா. எங்க அம்மா 7 பிள்ளைய வந்துச்சு.
என்ன அதுக்கு மேலே பெக்கலையா?
அதுக்கு மேல கடை அடப்பு கொஞ்சம் வாங்க.
ஏப்பா யாருப்பா அம்மா சிரிக்கிறது? சும்மா இருப்பா.
அந்த ஆத்தா எந்திரிச்சு வீட்டுக்கு பார்த்தா, என்னைக்கு நீ சிரிச்சு மாடு முளைக்குச்சியோட அத்துட்டு போதும். வீட்டுல சிரி கட்டிலுன்னா நெளிஞ்சு டிவி ரிமோட் உடையணும். சிச்சு கேக்குன்னு வளர்த்த என் செட்டிச்சி நல்லா இருக்கணும். நீ சிரிக்கிறதுலயே உன் வீடு முகடு ஒழுகணும். காலகுடி வசனத்தை மறக்க வச்சு சேத்தா பேசாம இருக்கும் தலையில பேன் வைக்க. எங்க அம்மா 7 பிள்ளை வந்துச்சு. ஆனா அந்த வெறிகொண்ட வேங்க அந்த கரடி தாயத்து எங்க அப்பா எவ்வளவு ஆடு ஒர்க் பண்ணியிருக்கா தெரியுமா?
அப்பா எனி டைம் மண்டி போட்டுக்கிட்டே இருப்பாருண்ணே.
ஐயோ மண்டி போட்டு என்ன பண்ணுவாரு?
இவனுக்கு ஆல்ரவுண்டுக்காரனுக்கு நேரம் சரியில்லை. அவன் பேச்ச கேட்காத. இது வரைக்கும் 13 பேரை ஏவி விட்டு கொலையா கொண்டிருக்கேன். அருள் வாய்ஸ சிரித்து பேசுறான்.
எப்படி தம்பி ஏழு?
என்னடா தூரு கட்டிய சேச்சி புடுங்கி டீசல் இல்லாம நின்றது மாதிரி.
அண்ணே வயிற்று வலிக்குதுன்னு
வேற டோல்கட்டு கம்பி தூக்கி வர்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு வேற எந்திரிக்க முடியல. முண்டைக்கு சேரு மாட்டிக்கிடுச்சு, சிமெண்ட் குழியில. அதே அப்படி அகழ்றேன் கேப்பேன். எங்க அப்பா விடல. அந்த வெறி குண்டா அந்த கங்காரு எங்க அப்பா குட்டிய என்ன பண்ணாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் எதுக்குடா கேட்கறிய? ஐயா அந்த நாய் ஒரு 4 நாய் எங்களுக்கு தேவைப்படுதுயா, உள்ள ஒரு ரவுண்டு வர சொல்லுங்க. 8வது பிள்ளைக்காக எங்க அம்மா பருத்தி காட்டுல களை எடுத்த பொம்பளை எங்க அப்பா கரம்ப மண்ணோடு எங்க அம்மா.
இரண்டு டுங்காஸ் போட்டு விட்டாரா?
தம்பி உள்ள அவன் கேஸ் கட்டி வச்சிருக்கேன் நாராயணா. 7 உள்ள ஆம்பளை பயலா இருக்கேன், எவனும் நம்மளுக்கு தண்ணி கிண்ணி மோந்து தர மாட்டேன், எதிர்த்து எதிர்த்து அடிக்கிறாங்க பாயிறாங்கன்னு எங்கள் அப்பா நைட்டு பூரா அரளி அலறி எந்திரிச்சு எங்கள் அம்மாட்ட மண்டி போட்டு அழுதார்.
மண்டி போட்டு மண்டி போட்டு அப்படி என்னன்னு அழுதாராப்பா.
யோசிச்சு சொல்லுவேன் இது ருத்ரு இல்லை, நாடகத்தை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். ஏற்கனவே கூட்டம் போய் நக்கிட்டு போயிடுச்சு. இதில் இருக்க ஆளுகளை நான் வேற என்னமோ மாநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் காது கொடுத்த மாதிரி உட்கார வச்சிருக்கேன். இதையும் கெடுத்து விட்டு போங்க. மரத்தூரில் என்னப்பா கரையா இருந்தா ஐயா, அந்த மரத்தூரில் இருக்கிறத சேஞ்சி இப்போ பக்கெட்டில் அள்ளிட்டு வந்து போட முடியுமாயா? இனிமையா எட்டாவது பிள்ளைக்காக எங்கள் அப்பா அவர் தானே காவல்துறை அதிகாரி. ஸ்டேஷன் அப்படி இருக்கும். நல்ல கணக்கு பேல ஓட்டுறாங்க. நல்லா சிரிச்சிய ஆர்வத்தம் இல்லையோ சாஞ்சிட்டியா போ. வேப்ப மரத்துல சூ அரும்பு சாஞ்சது மாதிரி ஏன்டா ஏறி விடுறிய? எட்டாவது பிள்ளைக்கா எங்க அப்பா போய் எங்க ஆத்தா காதுக்குள்ள போய் ஓதுனார். மோகினி மோகினி 7 பிள்ளை ஆம்பளை பையலா இருக்கிறதுனால பூரா அகராதியா திருறாங்க. ஒரே ஒரு பொம்பளை புள்ள பார்த்துக்கிறேன், கொஞ்சம் ஏடிஎம் கார்டை போட விடுன்றார். எங்க அம்மா ஒருவேளை ஒரு வார்த்தை சொன்னுச்சு,
அப்படி என்னண்ணே அம்மா சொன்னுச்சு?
இதுக்கு மேல கர்ப்பப்பையில இடம் இல்லை, வேணும்னா பூச்சி மருந்து பை இருக்கு, அதுல ஏதாவது செஞ்சு விட்டு போறாங்க.
பூச்சி மருந்து பையில எப்படிண்ணே செய்ய முடியும்?
கொஞ்சம் உள்ள வரேன் செஞ்சு
ஏப்பா அதுல பூச்சி எதுவும் இருக்காதா?
உன்னை இந்த கேரக்டர்ல நீ இல்லவே இல்லடா. டைமிங்கோட சோக்கு அடியில் சோக்கை தீய வச்சு கொளுத்துற. ஏன்டா உங்களை வச்சு இந்த நாடகம் நடத்தி நான் சலுப்புறேன்.
என்னப்பா?
ஜோசியர் சொன்னார், வைகாசி 3க்குள்ள உன் ஜாதகத்தில் ஒரு கொலை விழுற மாதிரி இருக்கு, பார்த்து சுதாரணமாக நாடகம் ஆடிடுவாருன்னா அது நீயா இருப்படா சொல்ல விடுக்கடா. என்னத்த எங்க அதுக்குள்ளே வந்துருச்சு இல்லடா. எங்க அப்பா இருக்க இருக்க எங்க அப்பா மெலிஞ்சுக்கிட்டே போனார்.
என்ன மருந்து பைக்கல
இந்த டைலாக்ல நீ இல்லவே இல்லை. ரொம்ப வாண்டடா அதான் செகுல் அந்து போகும். நீங்க பேசாம நடிக்க போய் நான் தெருவில் வந்துடுறேன். ஆவே ஆள் ஆள் கவுண்டர் அடிச்சா நான் என்ன விஜய் டிவி நடுவரா? நானே பதட்டத்துல கூட்டம் இல்லைன்னு யோசிச்சு யோசிச்சு பேச உனக்கு தலை வச்சு கொடுக்காதடா வாரிட்டு போயிட்டு இந்த மிருதங்க நட்டுப்பட்ட காலா இவன் கூலி கட்டாங்க. நீ செம்புலியம் கூட்டி அகத்திய கொலையை தின்றது மாதிரி இந்த வெத்தலைய ஒரு மனுஷன் 100 கிராம் 200 கிராம் வெத்தலை ஓட்டு ஆதி காலத்துல இருந்து நான் பார்த்திருக்கேன். 2.5 கிலோ 3 கிலோ வாடா சர்ச்சி மாடி இளங்குடியை தின்றது மாதிரி.
இனி சோதி தம்பி நீ ரொம்ப சிரிக்கக்கூடாது, அவன்கிட்ட ஒன்றும் சிரிக்கிறியா நக்கல் பண்றியா? திருப்பி எங்கள் அப்பா நேரம் சரியில்லைன்ட்டு வாட்சியை கரெக்டாக திருகி வச்சுவிட்டு காலையில் ஒரு 5 மணி இருக்க மணி என்ன
டீ கடைக்கு போயிட்டாரா?
எப்படி ஒரு சோக்கை எப்படி கூட வாரியா அப்படின்னு சிரிச்சதுனால உன்னை விடுறேன். சரின்னு சாதக நோட்டை எடுத்துக்கிட்ட அப்பா நேராக தர்மாஸ்பத்திரி போயிட்டார். ஏன்னு குளுக்கோஸை போட்டு தெம்பா போய் சாதகம் கேட்போம்னு போயிட்டார்.
ஏண்ணே
போய் சோசியர்கிட்ட அப்பா நோட்டை நீட்டும் போது சோசியர் சேவிங் பண்ணியிருந்த பிளேடில் அப்பாவை சங்க அறுத்து விட்டேன்.
ஏண்ணே அப்பா சாதனை நோட்டு தானே கொடுத்தாரு.
அப்பா கொண்டு வந்தது கரண்ட் பில்லு அட்டை. திருப்பி எங்க அப்பா
அண்ணே அந்த அக்கா வம்பா சிரிக்குது, என்ன கேளுண்ணே.
அக்கா இல்லடா என் தம்பியடா 4 பேர் அந்த சேரு அணத்துதுன்னு நினைக்கிறேன், முடிச்சு போட்டு போப்போம் ஊர்ல தெண்டை கட்ட போட்டு.
இல்லண்ணே ஒரு அக்கா கொண்டு
திருப்பி அப்பா சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு சோசியர் வீட்டுக்கு போனார். சோசியர் தூங்கி கிடந்தவர் அப்போத்தான் தென்னங்கட்டு வைக்க கடப்பாரை வச்சிருந்திருக்கேன். அப்பாவை குடங்கில அடிச்சு விட்டேன்.
எதுக்குண்ணே அடிச்சாரு?
அப்பா கொண்டு போனது அம்மாவுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் வாங்குற சுகர் அட்டை. சாதகம் இல்லை, கடைசி வரைக்கும் சாதகம் பார்க்க விட மாட்டேன். சோக்கு முடிஞ்சு 3 நிமிஷம் ஆச்சு. ப்ரோ கொஞ்சம் உள்ள வரையா, இட்லியை புரட்டி போடுறீங்க வாங்க. நீ ஓதுறியாக்க கோயிலில் பூஜை உட்காந்துருக்க, தெய்வம் நின்று விளையாடும். என்ன அண்ணேன்னு சொல்லாத வெக்கம் இல்லாம. திருப்பி அப்பா ஒரு வழியா சாதக நோட்டை எடுத்துட்டு சோசியர்கிட்ட போய் கொடுக்கும்போது வாங்கிட்டு 8 பேர் சேர்ந்து அப்பா அடிச்சு விட்டாங்க.
ஏண்ணே சாதனை நோட்டு தானே
மாட்டி அப்பா வேற வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டார். சாதகம் பார்த்தாருன்னா அந்த மனுஷனை புடுங்கினாங்க போறேன். ப்ரோ
ப்ரோ.
எல்லார்ட்டையும் நான் மேடையில் அட்வைஸ் பண்ணி எனக்கே இந்த நேரம் வந்துருச்சு ப்ரோ.
என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன அப்படி சோகம்?
எனக்கு பொண்ணு கிடைக்கல, உங்கள் ஊரில் எதுவும் செகண்ட் ஹேண்டில் இருந்தா ஓடின வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ,
எங்க ஊர் என்ன ப்ரோன்னு கூப்பிட்டு
மைலேஜ் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, புகை தந்தாலும் பரவாயில்ல, ஒரு லேடிஸ் ரெடி பண்ணி
எங்க சித்தப்பார் மகன் ஒன்று இருக்கு, அது என் தங்கச்சிரா விட்டுவிட்டேன்.
அதை நீங்களே ரெடி பண்ணிக்கோங்களேன். சாரி ப்ரோ, ராங் நம்பர். உங்கள் சித்தப்பா மகன் ஆள் எப்படி இருக்கு மச்சான்?
மச்சான் ஐயோ
மச்சான் நீங்களே இப்படி இருக்கீங்களே, 80 கோடி ஆட்டுற கிரைண்டர் மாதிரி. உங்கள் தங்கச்சி எப்படி பெல்ட் அந்த மாதிரி தான் கிடக்கு மச்சான்.
ஏ சிரிக்காதடா முருகா.
மச்சான் உங்கள் தங்கச்சியோட நீங்கள் நீர்மலைக்கு போகணும், இல்லை மாலையங்கழுத்தமாக போகணும்.
மச்சான் மச்சான்
மச்சான் உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்? உங்கள் தங்கச்சி மாதிரி எந்த பொம்பளையும் இந்த கே ராயபுரத்தில் இருக்கக்கூடாது.
மச்சான்
அப்படி அழகான பிள்ளையை கொண்டு வாங்க, உங்களுக்கு ரெட்டை கடை கவட்டில் போட்டு வெட்டுறேன்.
கேமரா யாரும் வேற யாரும் கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஏ அருள் நொப்ப முண்டை, என்ன தொண்டை அது? மயிரை புடுங்கின தொண்டை, ரம்பத்துக்கிட்ட போட்டு போஸ்ட் மரத்தை அறுத்தது மாதிரி. உங்க தங்கச்சி என்னடா நீ போய் கூட்டு வாடா. கே ராயபுரத்துக்கு என் வருங்கால மனைவி கால் எடுத்து வைக்கணும். அவ வச்ச நேரம் குளிர் நின்று மழையா பெய்யணும், நீங்க வெள்ளத்துல மிதக்கணும். என் ஆசை. அந்த 18ஆம் படியா காமராஜ் ஐயா நொண்டிச்சாமி, டேய் உன் பிள்ளைக்கு தொட்டி கட்டுப்பா, அடுத்த வருஷம் உன் எல்லையில நான் வண்டி ஓட்டு வரேன்டா. ஆஹா, என் மனைவி வரும்போது ஊரு சனமே வாயில வரல வைக்கிறது. ஆண்டவா ஆண்டவா 4 அடி களைச்சுக்கிட்டு நோண்டவா. அந்த ஆண்டவன் கண்ணை திறந்துட்டேன். இவ்வளவு வருஷமா கல்யாணம் ஆகாத எனக்கு இங்கிருந்து ஒரு புத்திர பாக்கியம் கொடுக்க போறேன். மச்சான் உங்க தங்கச்சியை காணா மச்சான், இங்கே டவுசருக்குள்ள போட்டுருக்கீங்க.
மச்சான் வெக்கப்படுது மச்சான் உங்களை பார்த்து.
ஆ மச்சான், இந்த வலச விழுந்த காலை எங்கனே பார்த்துருக்கனே
மச்சான் சொப்பனம் கண்டிருப்பிய.
மச்சான். என் தலையில எதுவும் இடி இறக்கிறாதேடா. அதே சூமுன கை, அதே வலச, அதே பேப்பர். அவங்க குரலை நான் சோதனை பண்ணலாமா? உங்களுக்கு கிட்னி இருக்கான்னு நீ வேற செதுக்குன பீரோ மாதிரி இருக்க மச்சான். உங்க தங்கச்சி குரலை கேட்டிருக்கிறேன். ஏன்னா நைட் நேரம் போர் அடிக்கும் போது பேச சொல்லியே தூங்கிடுவேன். வாய்ஸ் பண்ண சிப்புன்னு
தங்கச்சி பாடுமா?
அண்ணா ஆளுகளா இருக்காங்கண்ணா.
அவன் ஆல்ரவுண்டுக்காரே பரவாயில்ல போலையாடா. இது தொண்டை உரியா மட்டையை பாதியில உரிச்சு நாள் வராத மாதிரி கேட்குதாடா. என்னடா அது தொலைஞ்சு போக. பாட்டு பாடுவாங்களா?
கொட்டைய பார்க்கும்
இரு லைட் எடுத்துட்டு வரேன். கேட்டா ஓட்டு வேற பாட்டு பாடு.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தா
கடை கடை பொருளை நாளைக்கு எடுக்கிறேன். ஏழை என்ன பாட்டு பாடுறா பொருளை புண்டை.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கண்ணை மூடனா மசூலியா தெரியும். ரத்தினமே முத்த வைக்கவா. டோட்டல் புதுக்கோட்டை மாவட்டமே தப்பு நடந்துருச்சாடா.
மச்சான் என் தங்கச்சி குழுவாளிய பிடிச்சிருக்கா?
ஒரு நிமிஷம் இருங்க மச்சான், கொஞ்சம் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை கொஞ்சம்.
என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
இரு, சுத்தி எறும்பு சாப்பிட்ட போட்டுருவேன். இருத்தா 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 அத்தா அத்தா
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
இருக்கட்டும் இருக்கட்டும், கடிக்கட்டும் அடிக்கிட்டு இந்த வாரம் செத்த இருந்தா கொஞ்சம் படபடன்னு நான் எந்த காட்டு முட்டையை கொண்டு வந்து அவன் என்னடா கருவாட்டுக்கு உப்பு தடவணும் பொம்பளை மாதிரி இருக்காதே. கொஞ்சம் ஐயா இந்த கரையாம்புத்தை மூட சொல்லுங்கய்யா.
அழகு நான் நடந்தால் நடை அழகு.
இது வேற மாட்டு குழம்பு மாதிரி. ஏயா உங்களை சித்திரவதை ஆளு சித்தாரா இருக்கு, மடு மடு மொழிக்கு தூக்குது என்ன ஐயா? அந்த ஆடுகாலி முட்டையை ஆட வேணாம்னு சொல்லுங்கய்யா.
தங்கச்சி மச்சான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இருங்கப்பா இருங்கப்பா, அதுக்கு வரைக்கும் நான் இருக்கிறேன் பாருங்க. இருக்கு அதான்
அப்படியெல்லாம் எனக்கு ஒரு கல்யாணமே வேணாம் அண்ணா. சும்மாவே கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க பாக்குற.
மேடம் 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 ஒரு நிமிஷம். இதுல யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ குரங்கு.
அது வாரு கரண்ட் அடிச்ச காக்கா மாதிரி மசுரை வச்சுக்கிட்டு அது கிளி, நான் குரங்காடா?
தங்கச்சி
அண்ணா
ஏன் அணத்துது மூலமா
அண்ணா, என்னைய கட்டி கொடுத்துட்டு நீ எப்படின்னு ஒத்தையில படுப்ப?
தங்கச்சி
சீமக்கரில் வண்டி ஓடுங்களா? அது பேர் என்னங்க சார்?
குழுவாளி
ஏன் ஊரை பனைகள் நடந்துச்சா?
பாலக்காட்டில் தான் வளர்ந்துச்சு என் தங்கச்சி.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து நான் ஒரு பொண்ணை தொடக்கூடாது, பெண் பாவம்
கூடாதீங்க, நான் மாட்டேன்னே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வாகப்பட்டுக்கிறேன், பரவாயில்ல, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுதா, இல்லை மொட்டை நாக்கு ரசம் வச்சு பழகிக்கிறேன்னு சொல்லுதா?
மூடு வருதுமா, ரொம்ப கட்டி பிடிக்காத.
அதை கொஞ்சம் அணைச்சி விடுங்க.
கையெல்லாம் போய் தொடக்கூடாது, கல்யாணத்துக்கு முன்னாடிதான்.
இப்போ போய் நான் சுடுதண்ணில் அழைச்சிட்டு வரவா? கையை வந்து தொலை, ரொம்ப பண்ணாத. இதுக்கு தான் அவனை போன மேடையில் கையை திருகிக்கிட்டு அரைஞ்சே.
எதுக்காவது அரைஞ்சா சரி.
ஏத்தா அந்த லாட செம்பு அங்கிட்டு மூணு தான் நல்லா இருக்கு. ஓ ஆனா மச்சான், உலகத்திலேயே தொப்புள்ளாத உங்களையே இன்னைக்கு தான் மச்சான் பார்க்குறேன்.
தங்கச்சி என் மச்சானுக்கு ஒரு முத்தம் கொடுவேன்.
மிளகம்மா இல்லை மண்ணு மேவன மாதிரி மேவி கிடக்கு. இவன் கூடிய கிழக்காடா ஐயா. ராயபுரத்தில் யாராவது அதை வச்சுக்கிட்டு ஒரு 230 ரூபா கொடுங்க, நல்லா இருக்கு. பொம்பளைய ஊரா 100 நாள் வேலைக்கு கூட்டு போங்கத்தான். கூட்டு போனால் முத கிழக்குக்கு வெட்டிடுமாடா.
மச்சான் கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா?
காரைக்குடி சுடுகாட்டில் வை.
ஆமா, சுடுகாட்டுல பண்ணாதான் நீங்க சொன்ன மாதிரி எங்க பழைய இல்ல.
சாம்பு வரக்குமா? ராணி இங்க வாடா.
வீட்டுல ராணி இருக்காங்களா?
பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பு.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, அண்ணன்னு சொல்லாதீங்க.
உன் பல்ல அப்படி வைக்காத, ஹெலிகாப்டர் இருக்க மாதிரியே இருக்கு. இங்கே நடன மங்கை என் மனைவியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அழகு தேவதை. தம்பி இங்க வாப்பு.
குழுவாளி
உன்னைத்தான் காலையில காரைக்குடி மருத்துவமனை கொண்டு போனேன். அழகு தேவதையா சாணி விளக்குற உம்பளை மாதிரி இருக்கா.
குழுவாளி.
இதை பார்த்து பார்த்து நான் வேற நாடகம் இல்லாதப்ப அலறி அலறி கட்டில எந்திரிக்கிறேன். நாங்கள் வீட்டில் ரிப்போர்ட் பண்றாங்க.
ஆத்தி.
முதல்ல அவன் செல்ல சார்ஜ் இருக்கான்னு பாருப்பா. நீ ஏன் தூக்க வச்சு வந்து கத்துற?
எங்களுக்கெல்லாம்.
நல்லா பேசினாலே நாலு பேர்த்துக்கு புரியாது. எங்களுக்கெல்லாம் என்ன?